அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகள்ல கவனம் என்னால் என்ன?
கவனம் என்பது ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளில் விழிப்புணர்வு, உற்று நோக்குதல் மற்றும் நிகழ்காலத்தில் முழுமையாக இருத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இது வெறும் அறிவுபூர்வமான அல்லது வெளிப்புறப் பொருள்களின் மீது செலுத்தும் கவனம் மட்டுமல்ல, மாறாக உள் மற்றும் வெளி நிகழ்வுகளை எந்தவித குறுக்கீடும் இன்றி முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு நிலையாகும்.
அன்றாட வாழ்வில் ஒருவர் கவனத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்? திட்டும்.
அன்றாட வாழ்வில் உங்களின் ஒவ்வொரு அசைவையும் வெளிப்புற காரியங்களையும் மிகுந்த விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் தியானத்தன்மையுடனும் செய்ய வேண்டும். இது உங்கள் செயல்களுக்கு வீரியத்தை தரும். சாலையில் நடக்கும் ஒரு மனிதனைப் போல நீங்கள் பார்ப்பது அனைத்தையும் முழுமையாகவும் புத்துணர்வுடனும் கவனியுங்கள். உங்கள் உயிராற்றல் புற நிகழ்வுகள் அனைத்திலும் பரவ வேண்டும். விட்டுவிட்டு வேலையை பார் என்பது ஒரு முக்கிய போதனையாகும். இது உள்குழப்பங்களில் கவனம் செலுத்தாமல் வெளிப்புறப் பணிகளில் கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை மறைமுகமாக வலியுறுத்துகிறது.
எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை கையாள்வதில் கவனத்தின் பங்கு என்ன?
எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை கையாள்வதில் கவனம் செலுத்துவதற்கான வழிமுறைகள் முக்கியமானவை. எண்ணங்களையும் உணர்வுகளையும் குறுக்கிடாமல், அடக்காமல் வெறுமனே அனுமதிக்க வேண்டும். அவை தானாகவே வந்து போகட்டும். வேதனையாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் அந்த வேதனையிலேயே நிலைத்து கவனம் செலுத்துங்கள். எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் நமது கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவை தானாகவே தோன்றி மறைந்துவிடும். உணர்வுகள் இயற்கையாகவே எழும், ஆனால் அவை ஞானியிடம் வேரூன்றி நிலைப்பதில்லை. கணத்துக்கு கணம் ஓடி மறைந்துவிடும். ஆசைப்படுதல், எதிர்வினை புரிதல் அல்லது அனுபவங்களைச் சேர்க்க முயற்சிக்கும்போது மட்டுமே உணர்வுகள் காலத்தின் சிறைக்குள் அடைபடுகின்றன. எந்தவித குறுக்கீடும் இல்லாமல் அனுமதித்தால் அவை பனி போல மறைந்துவிடும்.
ஸ்ரீ பகவத் ஐயாவின் போதனைகளின்படி கவனத்தை எவ்வாறு பயன்படுத்தக்கூடாது?
கவனத்தை பயன்படுத்துவதில் சில நுட்பமான தவறுகள் உள்ளன. எண்ணங்களை கட்டுப்படுத்தவோ அல்லது நீக்கவோ முயற்சிப்பது. மனதின் இயக்கங்களை மாற்றவோ அல்லது சரி செய்யவோ முயற்சிப்பது. அகத்தில் செய்யப்படும் எந்த முயற்சியும் போராட்டத்தையே ஏற்படுத்தும்.
சாட்சித்தன்மை, சாட்சியாக இருத்தல் போன்ற நிலைகளை அடைய முயற்சிப்பது. இது பார்ப்பவர் மற்றும் பார்க்கப்படும் என்ற பிளவை ஏற்படுத்தும். உள்நிலையில் விழிப்புணர்வை அடைய முயற்சிப்பது மனப்பிளவை உருவாக்கும். கவனி என்ற சொல்லே நுட்பமான முயற்சியை உட்புகுத்துவதால் அதற்கு பதிலாக ஏற்றுக்கொள் என்பதே சரியானதாகும். சேகரிக்கப்பட்ட அறிவில் அதிக கவனம் செலுத்துவது எளிய புரிதலுக்குத் தடையாக இருக்கும். குருவின் வெளிப்புறத் தோற்றம் அல்லது புகழில் மட்டும் கவனம் செலுத்துவது உண்மையான ஞானத்தை புரிந்து கொள்வதை தடுக்கும்.
சரியான கவனத்தை கடைபிடிப்பதன் நன்மைகள் என்ன?
சரியான கவனத்தை கடைபிடிப்பதன் மூலம் பல்வேறு நன்மைகளை அடையலாம். உணர்வுகள் உள்நிலையில் தேங்குவதிலிருந்து விடுபட்டு பிரவாகம் கொள்ளத் தொடங்கும். எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் நான் என்ற உணர்வு உட்பட அனைத்தும் பிரவாகமாக ஓடத் தொடங்கும் வந்தான் தொடங்கிடும். முழுமையான ஏற்றுக்கொள்ளல் ஆழமான புரிதலை அளிக்கும் மற்றும் ஒவ்வொரு கணமும் கற்றுக்கொள்ள உதவும். எதிர்வினைகள் செயல்களாக மாறாமல் கர்ம சுழற்சியிலிருந்து விடுதலை கிடைக்கும். புறச்செயல்களை விழிப்புணர்வுடன் செய்யும்போது உங்கள் ஆற்றல் ஒருமைப்படுத்தப்பட்டு அகத்தில் செய்ய எதுவுமில்லை என்ற புரிதல் ஏற்படும். உள்நிலையில் எந்த முயற்சியும் தேவையில்லை என்பதை புரிந்து கொள்ளும்போது விழிப்புணர்வு தானாகவே உங்களோடு இருக்கும். எந்தவித எதிர்பார்ப்பும் அல்லது மாற்றும் எண்ணமும் இல்லாமல் எண்ணங்களையும் உணர்வுகளையும் அனுமதிக்கும்போது விழிப்புணர்வு தானாகவே எழுகிறது. கவனத்தை சரியாகச் செலுத்தும்போது உங்கள் செயல்கள் வீரியமடைகின்றன. புற விழிப்பு நிலை புதிய சக்தியை அளிக்கும், படைப்பாற்றலை அதிகரிக்கும், மேலும் அகம் மற்றும் புறம் இரண்டரக் கலக்கும்.
கவனம் சுயத்திற்கும் விடுதலைக்கும் எவ்வாறு தொடர்புடையது?
கவனம் சுய மற்றும் விடுதலைக்கு ஒரு மையமான கருத்தாகும். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு புதிய நான் என்ற உணர்வை உருவாக்குகிறது. எனவே நான் என்ற உணர்வும் கணத்துக்கு கணம் பிரவாகித்து மறைகிறது. நான் என்ற தனிப்பட்ட மையம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது எண்ணங்களில் நாம் பொறுப்பல்ல என்பதை காட்டுகிறது. நிகழ்காலத்தில் வாழ்வது என்பது உங்கள் உள்நிலையில் ஏற்படும் எல்லாவற்றையும் நல்லதோ கெட்டதோ மாற்ற முயற்சிக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான். உள்நிலையில் மாற்ற முயற்சிக்கும் எந்த ஒரு செயலும் ஆசைதான். அதுவே துயரத்தின் மூல காரணம். அகத்தில் செய்ய எதுவும் இல்லை என்று புரிந்தவுடன் விடுதலை கிடைக்கிறது. மேலும் அந்த விடுதலை உணர்வு வெளிப்புறத்தில் இயல்பான தியானத்தன்மையை வெளிப்படுத்தும். எந்த முயற்சியும் இல்லாமல் விழிப்புணர்வு அல்லது விழிப்பு அற்ற நிலையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்போது விடுதலை இக்கணமே நிகழ்கிறது, எந்த தாமதமும் இல்லாமல்.
சுதந்திர உணர்வே முடிவற்ற விடுதலை.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.